Hello my dear friends.
Hi மக்களே, after long time
So long டைம்லாம் இல்லை, ரெண்டு நாள் முன்னாடி தானே வீடியோ போட்டோம்.
முன்னாடி போட்டோம்.
ஆமாம், ஆக்சுவலி ரெகுலராக வந்து வீடியோ கொடுக்க முடியல. எங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் மெசேஞ்சரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, அக்கா உங்க ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணுறோம், வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. We are really sorry. So நான் தான் கொஞ்சம் பிஸி, இவரும் வந்து கொஞ்சம் பிஸி. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வந்திருந்தாங்க, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ
இன்னும் ரெண்டு பேர் போகலை, இங்கே தான் நிற்கிறாங்க. ஒரு ஆள் நாளைக்கு போகிற, மற்ற ஆள் மே இருபத்தி ரெண்டு பேர் தான் போகிறார்.
ஆமாம் ஆமாம், அது என்னென்னா அவரும் அவரோட ஒர்க்கில் பிஸி ஆகிட்டாரு, நானும் என்னோடய ஒர்க்கில் பிஸி ஆனதால் எங்களால் வந்து இந்த வீடியோஸ் வந்து டெய்லி போடுறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, எடுக்கவும் முடியல.
எடுக்க முடியல.
மோஸ்ட்லி நான் தான் எடுப்பேன், எடுத்து போடுவேன்.
பட்
பட் நான் ஃபுல்லாக ஆக்குபைட் ஆனதால் என் ஹஸ்பண்டும் சரி ஓகே நீ ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றத வந்து சொன்னார்.
இன்றைக்கு வந்து ஈத் முபாரக், அதாவது என்ன சொல்கிறது, ரம்ஜான் கொண்டாடுற அனைத்து முஸ்லீம் நண்பர்களுக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ரம்ஜான் அவர்களுக்கு இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஆனால் எங்களுக்கு வந்து பிரியாணி வந்துருச்சு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க, இவரோட ஃப்ரெண்ட்ஸு. என்ன ஸ்வீட்ஸு பிரியாணி அவங்க வீட்டில் செஞ்சதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்களும் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் வந்து உங்கள் கூட பேசி ரொம்ப நாள் ஆகுது. அதனால என்ன சொன்னாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து ஷாப்பிங் போகிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் வருடப்பிறப்பு வந்து இன்னும் ரெண்டு நாளில் வரப்போகுது.
ம்
அதனால என்னோட கணவர் எனக்காக வந்து சாரி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு வந்து இன்னொன்று அதோட ஸ்பெஷலாக வந்து மரத்து நீர் தயாரிக்க போகிறேன் நானே.
ஆமாம்,
என்னென்ன மூலிகைகளை போட்டு எப்படி காய்ச்சுற அப்படின்றத வந்து நான்
எதுக்கு இந்த வள இந்த என்ன எது பண்ண போகிறாருன்னு தெரில. பட் கண்டிப்பாக நான் வந்து அதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிட்டோம் ஆல்மோஸ்ட். நாங்கள் வந்து எப்படியாவது, நான் என்ன சொல்லியிருக்கேன்னா எப்படியாவது டூ டேஸ்க்கு ஒன்ஸாவது ஒரு வீடியோவாவது போடுவோம்.
அதோட இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வெயில் இல்லை, இங்கே சென்னை வந்து போட்டு தாக்குது, சரியான வெயில், இருக்கவே முயலாமல் இருக்குது.
இன்னைக்கு வந்து நூற்றி ஆறு டிகிரி.
அதே மாதிரி தான் ஸ்ரீலங்காலையும் மட்டக்களப்பில் ஃபேன் எல்லாம் வச்சிருக்கிறாங்க பார்த்தேன். யாழ்ப்பாணம் எல்லா இடமும் அதே தான். என்ன சூரியன் வந்து கிட்ட வந்துட்டார் போல இருக்கு, தெரியல என்னண்டு.
ஆமாம், கிட்ட வந்திருக்காருல்ல, என்ன பண்ணுறது. இது வந்து ரொம்ப குயிக்காக ஸ்டார்ட் பண்ண சம்மர்னே சொல்லலாம் இந்தியாவில். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மே மந்த்து தான் அந்த கத்திரி வெயில், அது மே மந்த் வந்து சம்மர் ஹாலிடே இங்கே எல்லா ஸ்கூலுக்குமே. ஏன்னா அந்த வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். பட் இந்த இயர் வந்து நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அந்த விஷயத்தை வந்து உணர்றோம். Because of global வார்மிங்னு சொல்லலாம். ஏன்னா மரத்தெல்லாம் வெட்டுறோம்,
சரியான வெயில், இருக்கே இல்லாமல் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்ச நேரம்
பேசிகிட்டு இருக்கவே வந்து முடியல, ரொம்ப அப்படியே வேர்த்து அப்படியே ஒழுகிட்டே இருக்க. பட் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வேர்க்காது, என் ஹஸ்பண்டுக்கு ரீசெண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்.
ம்
அதுக்கு வந்து ஒரு சாரி பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, அந்த ஃபோட்டோ பிக் வந்து போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து அந்த ஃபோட்டோவே எனக்கு வந்து த்ரீ லேக்ஸ் கிட்ட வந்து ரீச் ஆயிருந்தது. ஸ்டீ த்ரீ லேக்ஸ் பீப்புள் கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ வந்து ரீச் ஆயிருந்தது அந்த சாரி. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அந்த சாரி பற்றின டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. ஸோ அன்றைக்குமே எனக்கு கொஞ்சம் பிஸ் பிஸியாக இருந்ததால் என்னால் அந்த சாரியோட டீட்டெயில்ஸ் வந்து தர முடியல. எப்போவுமே வந்து ஒரு சாரி ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணனா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதை நான் எங்கே வாங்கினேன் அதோட டீட்டெயில் வந்து கொடுப்பேன். ஸோ எப்போவுமே வந்து நம்மளுக்கு நான் கட்டின சாரி இதுதான்.
நிறைய பேர் வந்து இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து வைர ஊசி மாடல் சாஃப்ட் சில்க் சாரீ. ஏன் இது வைர ஊசின்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாடல் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த டிசைன் வந்து இப்படி வரதால அது வந்து வைர ஊசி சாரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து சாஃப்ட் சில்க்கு. இதை நான் எங்கே எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்போவுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு பிடிச்ச சாரீஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதே சாரீ தான் அவங்க எனக்கு இதை சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து எஸ்எஸ்பி டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து தான் எனக்கு வந்திருந்தது. ஸோ அவங்களோட நம்பர் வந்து இந்த சாரீ போட்ட ஃபோட்டோ கீழேயும் கொடுத்துருந்தேன். பட் இப்போயும் வந்து இந்த வீடியோவில் ஒரு வாட்டி சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் வந்தது ரிப்ளை பண்ண முடியல. இந்த சாரீ வந்து சாஃப்ட் சில்க்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே தான். அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் the world வந்து அவங்க சென்ட் பண்ணுறாங்க. ஸ்ரீலங்காவுக்கும் சென்ட் பண்ணுறாங்க.
அடுத்த விஷயம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நடக்குது. கெதில சேப்பாக்கம் போவேன் நான். இப்போ எல்லாருக்கும் ஐபிஎல் வந்து லைவாகவே இல்லை, நான் எடுத்துகிட்டு போவேன்.
நான் டிக்கெட் எடுத்து கொடுக்கல. ஓ ஓ அப்படி ஒரு ஆசை இருக்கு போல இருக்கு.
நான் கேட்டிருக்கிறேன், அப்படி கிடைக்கும். எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு அங்கே ஒரு லைவாக மேட்ச் பார்க்குறத இந்த இந்த தரம்
இந்த லாஸ்ட் இயர் ஐபிஎல் வந்து நான் சர்ப்ரைஸ் கொடுத்தேன். சர்ப்ரைஸாக வந்து டிக்கெட் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். பட் இந்த வாட்டி நான் வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கல, அவரே வந்து வாங்க போகிறாராம்.
நான் தான் வாங்கிட்டு போவேன்.
ஸோ நீங்களும் வந்து அவங்க கூட ஐபிஎல் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் எத்தனை பேர் வந்து எப்படி செலப்ரேட் பண்ண செலப்ரேஷன் பண்ணுறீங்க? அதாவது ரம்ஜான் எப்படி செலப்ரேட் பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து ஹாலிடே தான். ஸோ அதனால் நான் இந்த ஹாலிடே வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்க்கு தான் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு என்ன எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குது, நான் சாரி தான் எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அது வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேறு
ஆஸ் யூஷுவல் நான் வந்து வேட்டியும் ஷர்ட்டும் தான். எனக்கு தெரியல.
பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து மருத்து நீர் வந்து நாங்கள் ரெடி பண்ணணும்னா எப்படி ரெடி பண்ணணுன்றதை கமெண்ட்ஸில் எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி நாங்கள் மருத்து நீர் ரெடி பண்ணி இப்போ எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் இருக்க தங்கச்சி வீடு, எங்கள் அம்மா எல்லாருக்கும் கொடுத்து எப்படி ஸ்ரீலங்காவில் செலப்ரேட் பண்ணுவோமோ,
தட்டில் காசை போட்டு ஆ நாங்கள் ஏன்னா கோயிலில் போயிட்டு தட்டில் காசு போட்டு தான் வாங்கிட்டு போவாங்க.
அப்போ எந்த கோயிலில் கொடுக்குறது நம்ம
அதே மாதிரி இப்போ நான் இங்கேயே காய்ச்சி இவரத்துலேயே கொடுக்க போகிறேன் எல்லாருக்கும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி தலையில் வச்சு தலையில் வச்சு வாய்க்குள்ளே கொஞ்சம் அதை குடிச்சிட்டு முழுக வேண்டியதுதான்.
என்னன்னு கேட்பாங்க. என்னங்க இது, வாய்க்குள்ள வேற குடிக்கணுமா?
ஓ குடிக்கணும், அது நல்லது, மூலிகை தான் அது.
ஓ, ஆனால் நான் நான் வந்து அது குடிச்சிருக்கேன். ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது தருவாங்க, அதை வச்சு குளிச்சிருக்கோம். அதான் தலையில் வச்சு குளிக்கணும் கரெக்டாக, கோயிலில் போய் வாங்கிட்டு வருவோம்.
ம் ம் ம்
ஸோ அதே மாதிரி இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, பார்ப்போம் என்ன பண்ணுறாரு. நீங்களும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் மக்களே, எப்படி வந்து மருத்து நீர் வச்சு குளிக்கணும்னு. ஓகே ஃபைன், இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து
மருத்து நீர் வச்சு குளிக்கணும் அப்படின்னு இல்லை, அதை எப்படின்னு எனக்கு தெரியும். அந்த மருத்து நீர் காய்ச்சுறது எப்படின்னு சொல்லி.
சாரி மருத்து நீர் காய்ச்சறது எப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஆ
ஓகே, கண்டிப்பாக வந்து இந்த vlog வந்து ஆஃப்டர் லாங் டைம் வந்து second thank you to everyone. அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ கேரிங்காக, அக்கா ஏன் வீடியோ போடல, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் வந்து வீடியோஸ் ரெகுலராக கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து விசாரிச்சுங்க. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் ஆக்சுவலி எங்கள் வீட்டில் கூட கேட்கல என்னாச்சு என்னன்னு. பட் நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இளங்கோட்டையும் இவர்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன், பாருங்கள் எத்தனை பேர் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, ஒரு வீடியோ ஏதாவது எடுத்து போடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து அதை நான் ஒரு ஆர்கனைஸாக பண்ணிட்டேன். ஓகே, நம்ம நீங்கள் எல்லாருமே இவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் வீடியோ கொடுக்கலாம், அது எங்களுக்கும் கொஞ்சம் கில்ட்டியாக தான் ஃபீல் ஆகுது. ஏதோ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நடுவுலேயே விட்ட மாதிரி வந்து ஒரு ஃபீல் இருக்குது.
ம் ம்
ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்ச யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்போவுமே கொடுப்பேன். அதே மாதிரி கோயிங் ஃபார்வர்டும் வந்து என்னோடய பேஜில் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவது நாங்கள் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். Thank you so much எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட ரெகுலர் டாப் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, சான்ஸே இல்லை. எவ்வளோ மெசேஜ் தெரியுமா, அவ்வளோ வந்துட்டுருக்கு, அக்கா வீடியோ போடுங்க, மிஸ் பண்ணுறோம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் மிஸ் பண்ண மாட்டேங்க.
thank you very much. எனக்கு தெரியாது, அவ தான் எல்லாம் பார்க்குறவ.
சாரி ஃபார் that. யா, ஏன்னா என்ன என்கிட்ட தான் எல்லாமே அந்த என்ன சொல்கிறது பேஜ் ஃபாலோ பண்ணுறது, அட்மின் ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் தான். So and Shailaja Ilango page சார்பாக உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு
நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லாருக்கும் லீவு தானே, ஹாப்பியாக இந்த ரம்ஜானை கழித்து.
யா இந்த ஷாப்பிங் vlog வரப்போகிற ஷாப்பிங் vlog வந்து நீங்கள் நாளைக்கு வீடியோவில் பார்ப்பீங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. எங்கள் பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எங்கள் vlog வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் மக்களே. ஓகே, பாய்.
ஓகே மக்களே, பாய்.